அப்போது அன்பிற்குரியவர்களே, இங்கே இரண்டு நிலை ஏற்படுகிறது. ஒரு நிலை சோம்பலின் காரணமாகவோ அல்லது சில நேரங்களிலே நப்சின் இச்சைக்கு அடிமையாகியோ அல்லது சில நேரங்களிலே சுறுசுறுப்பின்மையின் காரணமாகவோ அல்லது ஈமானின் அந்த உயர்ந்த நிலை, அந்த வெளிச்சம் இல்லாத காரணத்தினாலோ சுன்னத்தை தவறுதலாக விடுவது, இது ஒரு தனி நிலைப்பாடு. இன்னொரு நிலைப்பாடு என்ன? சுன்னத்தை விரும்பாமல் விடுவது, சுன்னத்தை கேவலமாக பார்த்து விடுவது. இன்று தாடி வைக்காத பலருடைய நிலையை போன்று சுன்னத்தை புறக்கணித்து விடுவது, இது குஃப்ரை ஏற்படுத்திவிடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதான் அகீதா. ஒமன் அத்தாஅனி தஹலல் ஜன்னா, எனக்கு கட்டுப்பட்டவன் சொர்க்கம் செல்வான். ஒமன் அசானி ஃபகத் அபா, எனக்கு மாறு செய்தவன் மறுத்தவனாக நிராகரித்தவனாக ஆகிவிடுவான். அப்ப இங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவன் சொர்க்கம் போக மாட்டான் என்று சொல்லவில்லை. அது தெரிஞ்ச விஷயம். அல்லாஹ்வை நிராகரித்தவன் காஃபிர் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பது தெரிந்த விஷயம். யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாமிற்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். அது எப்போது ஏற்படும்? ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்படும் போது. அப்ப அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கிறார். ஆனால் நபிக்கு கட்டுப்பட அவர் மறுக்கிறார். இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம், இதெல்லாம் இப்ப பார்த்துப்போம்னு ஒதுக்குறாருன்னு சொன்னா அங்கே அவருடைய மாறுபாடு அல்லது அவருடைய விடுதல், புறக்கணித்தல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னேறி இறுதியில் நிராகரித்தல் என்ற நிலைக்கு வந்து விடுவார். அல்லாஹ் பாதுகாப்பானாக.